மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கலையுலக வரலாற்றில் 63 ஆண்டுகளும் அரசியல் வரலாற்றில் 51 ஆண்டுகளும் சாதனை புரிந்தவர். தமிழகத்தை தொடர்ந்து 11 ஆண்டுகள் ஆட்சி செய்த முதல்வர் என்னும் முத்திரை பதித்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரின் இந்த இரு சாதனைகளையும் யாருமே இன்னும் முறியடிக்கவில்லை. சதிலீலாவதியில் துவங்கிய அவரின் கலைப்பயணம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை 136 படங்களில் சரித்திர சாதனையாக அமைந்தது. தமிழின் முதல் வண்ணப்பட நாயகன் இவரே. சுவரொட்டி விளம்பரமின்றியே கடும் எதிர்ப்புகளுக்கும் இடையே வெளியான உலகம் சுற்றும் வாலிபன் 31 வாரங்கள் ஓடி வசூலில் மாபெரும் சாதனை படைத்ததும் இவரது படமே. புரட்சி நடிகரின் படங்களில் 25 வாரங்கள் ஓடி வெள்ளி விழா கண்டவை 11 படங்கள், 100 நாட்கள் ஓடியவை 68 படங்கள். இப்படங்களின் வெற்றி மட்டுமே மக்கள் திலகத்தை சிகரத்தில் ஏற்றியது என கூற முடியாது. அவற்றின் மூலமாக அவர் சொன்ன கருத்தும் ஏழைகளிடம் அவர் காட்டிய அன்பும் மக்கள் மனங்களில் குடியேற்றியது. முதலில் மக்கள் அவரை தங்கள் மனதில் நாற்காலி போட்டு அமர்த்தினர். பின்பு நாடாளும் முதல்வர் நாற்காலியில் அமர வைத்தனர். ஏழைகளின் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கும் நீ இந்த சிம்மாசனத்தில் உட்கார வேண்டும். இது ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் மனம் திருந்திய கொடுங்கோல் வில்லன் எம்ஜிஆரிடம் பேசிய வசனம். வில்லனே அப்படி சொல்லி வரவேற்கும் போது அவர் போல் அன்பு கொண்ட ஏழை எளிய நடுத்தர மக்கள் வரவேற்க மாட்டார்களா என்ன?